ஹலோ கைஸ், இன்னைக்கு Selvii Cooking சேனலில் டோஃபுல மசாலா செஞ்சு சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃபிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இப்போ டோஃபு எடுத்துக்கிறேன். டோஃபு ஓப்பன் பண்ணிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து உதுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். நான் வந்து 200 கிராம் டோஃபு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டாச்சு. இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அஜ்வைன் சேர்த்துக்கிறேன், ஓமம். அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்ததுனால நான் 1 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னா 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஓமோலாம் சேர்த்து உள்ள ஸ்டஃபிங் வச்சு சப்பாத்தி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சப்பாத்தி மாவு உருட்டிக்கலாம். ஆல்ரெடி நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சு கொஞ்சம் மொத்தமாக உருட்டிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை இதுக்குள்ளே வச்சுக்கிறேன். வதக்கெல்லாம் வேணாம், நம்ம அப்படியே எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சு சுடுறப்பே அது கரெக்டான பதத்தில் வந்துடும். உள்ளே ஸ்டஃபிங் வச்சு இந்த மாதிரி ரேப் பண்ணிவிட்டு ரொம்ப அழுத்தி உருட்டாமல் லைட்டாக உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ சுட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இது போட்டுக்கிறேன். மேலே வந்து நான் பட்டர் ஊற்றி தான் இன்னைக்கு சுடுறேன். இல்லாட்டி கீ இல்லாட்டி ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு சுட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நல்லா எல்லா சைடும் வேகும்.
குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக கூட இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டாச்சு. இதுக்கு வந்து டொமேட்டோ கிச்சப் இல்லாட்டி ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.